மலேசிய விமான நிறுவனத்தின் பங்கு பரிவர்த்தனைகளில் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து கருத்து தெரிவிக்க அந்தோனி லோக் மறுப்பு. மலேசிய விமான நிறுவனத்தின் பங்கு பரிவர்த்தனைகளில் ஏற்பட்ட இழப்புகள் தொடர்பான சர்ச்சை குறித்து போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். பத்துமலையில் ரயில் நிலையத்தில் தைப்பூச கொண்டாட்டத்துடன் இணைந்து நடத்திய செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இக்குற்றச்சாட்டுகள் குறித்து எந்த பதிலும் அளிக்க அவர் விரும்பவில்லை. இருப்பினும் இந்த பிரச்சனையை தெளிவுபடுத்த பொது கணக்கு குழுவிற்கு PAC அழைக்கப்படுவாரா என்று கேட்டபோது அவர் ஒரு சுருக்கமான பதிலை மட்டுமே அளித்தார். இந்த கேள்விக்கும் தைப்பூச அறிவிப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, பரவாயில்லை என்று அவர் கூறினார். இதற்கு முன் ஊழியர் வருங்கால வைப்பு நிதியத்தால் மலேசிய விமான நிறுவனத்தின் பங்கு பரிவர்த்தனைகளில் 500 மில்லியன் ரிங்கேட் இழப்பு ஏற்பட்டதாக கூறப்படுவது தொடர்பாக அந்தோனி லோக் உட்பட பல முக்கிய நபர்களை அபராதம் அனுப்பும் சாத்தியத்தை நிராகரிக்கவில்லை என்று பொது கணக்காய்வு குழு அறிவித்தது. வரும் ஜனவரி இரண்டாவது வாரத்தில் தொடங்கும் நடவடிக்கைகளில் அந்தோனி லோக் மற்றும் சம்பந்தப்பட்ட அனைத்து நபர்களும் படிப்படியாக வாக்குமூலங்களை வழங்க அழைக்கப்படுவார்கள் என்று பொது கணக்காய்வு குழு தலைவர் டத்தோ மாஸ் எமில் யெதி சம்சுடீன் தெரிவித்தார்.